Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
கேரள மாநில மின்சார வாரியம் செஞ்ச தாமதம் காரணமா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முக்கியமான வந்தே பாரத் ரயில் ஒன்று இப்ப வரல அப்படின்ற ஒரு புதிய தகவல் வெளியாயிருக்கு. தமிழகத்துக்கு வர வேண்டிய வந்தே பாரத் ரயிலை கேரள மாநில மின்சார வாரியம் தடுத்தது எப்படி அப்படின்றத பத்தி நாம பார்க்க போறோம். இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரயில் பாதை முழுக்க மின்மயமாக்கப்பட்டிருக்கு. முழுசா மின்சக்தியிலே ரயில்கள் இயக்கப்பட்டு வருது. இதுக்காக ரயில்வே நிர்வாகம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற மின்சார வாரியத்துக்கிட்ட அங்கங்க சப்ஸ்டேஷன்ஸ் அமைச்சு மின்சாரத்தை வாங்கி ரயில் பாதையில இருக்கிற கேபின்ஸ்ல அந்த மின்சாரத்தை செலுத்தி பயன்படுத்திட்டு வராங்க. இதுக்காக ரயில்வே நிர்வாகம் அந்தந்த மாநில மின்சார வாரியத்துக்கு பணமும் செலுத்துறாங்க. இப்படி இருக்க தெற்கு ரயில்வே சார்பில் தென்காசி கொல்லம் ரூட்ல புதிய வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்த பிளான் பண்ணாங்க. இந்த ரயில் பாதை இப்பதான் மின்மயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதால இந்த ரயில் பாதை வழியா வந்தே பாரத் உள்ளிட்ட எல்லா மின்சார ரயில்களையும் இயக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ரூட் வழியா வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட்டா கேரளா மற்றும் தமிழ்நாடு இரண்டு மாநிலங்களையும் இணைக்கிற வகையில வந்தே பாரத் ரயில் அறிமுகமாகும் அப்படின்றதால இது பிளான் பண்ணாங்க. இதுல தமிழ்நாடு எல்லை பகுதிகள் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரயில் பாதையெல்லாம் மின்மயமாக்கப்பட்டிருக்கு. ஆனா செங்கோட்டையிலிருந்து புனலூர் வரைக்கும் இருக்கிற ரயில் பாதையை மின்மயமாக்குறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த ரயில்வே நிர்வாகம் இந்த பகுதி வழியா மின்சார கேபிள்ஸ் போட்டு எல்லா கட்டமைப்புகளையும் தயார் செஞ்சுட்டாங்க. இங்க மின்மயமாக்கப்பட்ட ரயில் பாதையை அமைக்கணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற செங்கோட்டை ரயில் நிலையம் அருகேயும் புனலூர் ரயில் நிலையம் அருகே மின்சார வாரியம் சார்பில் சப்ஸ்டேஷன் அமைக்கப்பட்டு ரயில்வே பாதைக்கு மேல அமைக்கப்பட்டிருக்கிற மின் கம்பிக்கு மின் சப்ளை வழங்கப்படணும். இதுக்காக ரயில்வே நிர்வாகம் அந்தந்த பகுதியில் இருக்கிற மின்சார வாரியத்துக்கு பணம் கொடுத்து சப்ஸ்டேஷன்ஸ் அமைக்க உத்தரவிட்டாங்க. அதன்படி கேரள மாநிலத்தில் இருக்கிற புனலூர்ல சப்ஸ்டேஷன் அமைக்க ரயில்வே நிர்வாகம் இருபத்தெட்டு கோடி ரூபாய் நிதியை கொடுத்தாங்க. அதன்படி சப்ஸ்டேஷன் அமைக்கப்பட்டு சுமார் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கேபிள் இழுக்கப்பட்டு மின்சார சப்ளை வழங்கப்படணும். செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கேபிள் இழுக்கப்பட்டு மின்சார சப்ளை வழங்கப்படணும். இதுல தமிழ்நாடு அரசு மின்சார வாரியம் மூலமா பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கேபிள் இழுத்து செங்கோட்டை ரயில் நிலையத்துல மின்சார சப்ளை வழங்கிட்டாங்க. ஆனா கேரள அரசு இந்த வேலையை மிக மெதுவா செஞ்சுட்டு வராங்க. இதனால செங்கோட்டை, புனலூர் ஆகிய பகுதிகளில் தண்டவாளத்தை மின்மயமாக்குறது சிரமமா இருக்கு. ஏற்கனவே கடந்த பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி இந்த ரூட்ல ரயில்வே நிர்வாகம் சார்பில் கேபிள் போட்டிருக்கிறதால அதை சோதனை செய்ய சோதனை ஓட்டம் நடந்துச்சு. இந்த சோதனைக்காக வீரவநல்லூர் பகுதியில் இருக்கிற சப்ஸ்டேஷன்ல இருந்து மின்சாரம் எடுக்கப்பட்டு முழுசா சோதனை செய்யப்பட்டுச்சு. ஆனா தினந்தோறும் இப்படியா நீண்ட தொலைவுல இருந்து மின்சாரத்தை கடத்திக்கிட்டு கொண்டு வர்றது சாத்தியமில்லாத விஷயம். இந்த சோதனை வெற்றிகரமா முடிஞ்ச நிலைமையில இந்த ரூட்ல மின்சார ரயிலை இயக்க ரயில்வே நிர்வாகம் தயாரா இருக்கிற பொழுது கேரள மாநில மின்சார வாரிய மின் சப்ளை வழங்க தாமதப்படுத்திட்டு வராங்க. அதனால இந்த ரூட்ல மின்சார ரயில்கள் இயக்க சிக்கல் ஏற்பட்டிருக்கு. கொல்லத்துல இருந்து செங்கோட்டை தென்காசி வழியா சென்னை அல்லது பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டு இருந்ததா சொல்லப்படுது. இப்ப கேரள மின்சார வாரியம் செஞ்சிருக்கிற இந்த தாமதம் காரணமா இந்த ரயில் அறிமுகம் தள்ளி போயிருக்கு.
இதனால அதிகமா பாதிக்கப்பட்டது தமிழ்நாட்டுடைய தென் மாவட்ட மக்கள் தான். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்தே பாரத் ரயில் இருந்தா நிச்சயமா அது உதவியா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்ப கேரள மாநில அரசு செஞ்சிருக்கிற தாமதம் காரணமா தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ரயில்வே நிர்வாகம் எப்போதுமே இடையில்லா மின்சார சேவையை அந்தந்த மாநில மின்சார வாரியத்துக்கிட்ட வாங்கிட்டு வராங்க. இதுக்கு தகுந்த பணமும் செலுத்திட்டு வராங்க. அதனால இந்த திட்டம் மூலமா மாநில அரசாங்கங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குது. இருந்தாலும் கேரள அரசு இந்த திட்டத்துல பெரும் தாமதத்தை ஏற்படுத்தி இருக்கிறதால கேரள மாநில மக்கள் மட்டும் இல்லாம தமிழக மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.